அப்படிங்கிறான். சரி குருவே. அப்பெல்லாம் ஒரு குருகுல வாசம்னா அந்த குரு என்ன சொன்னாலும் அந்த வேலையை பண்ணணும். அவ்வளவு கீழ்ப்படிதலோடு இருந்தாதான் அந்த குருவுடைய அருள் முழுமையா கிடைக்கும் அப்படின்னு நம்பினாங்க. இவன் என்ன பண்ணா, அடுத்த நாளைக்கு எழுந்து ஆசிரமத்தை பெருக்கி தொடச்சு பசுமாடெல்லாம் கொண்டு போய் மேய்ச்சு, அப்புறம் அந்த குரு பத்தினிக்கு என்னெல்லாம் காய்கறிகள் வேணுமோ அதெல்லாம் தோட்டத்திலேருந்து பறிச்சு கொண்டு வந்து கொடுத்து மற்ற சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லி ரொம்ப அழகா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டான். யாகம் நல்லபடியா முடிஞ்சது. வேதன்கிற குரு வந்தார். வந்துட்டு, உத்தங்கா நீ ரொம்ப நல்லா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்ட, எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா நீ இப்ப தனியா ஒரு ஆசிரமத்தை நிர்வகிக்க முடியும். இப்ப நான் எப்படி ஒரு குருவோ அப்படி நீ ஒரு குருவாக விளங்கலாம். ஆகையினால நீ என்ன பண்ணு, நீ தனியா ஒரு ஆசிரமம் அமைச்சுக்கோ, என்னுடைய முழு ஆசீர்வாதம் உனக்கு அப்படின்ன பொழுது அவன் வணங்கி, நீங்க சொன்னா சரி குருவே, ஆனா குரு தட்சிணை கொடுக்காம நான் இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியில போகக்கூடாதே, நீங்க ஏதாவது கேளுங்களேன், எதை இருந்தாலும் நான் கொடுக்க பாக்குறேன் அப்படிங்கிறான். நான் குரு தட்சிணைன்னு ஒண்ணுமே வாங்குறது இல்லப்பா, என் கடமை உங்களுக்கெல்லாம் சொல்லித்தரேன், எனக்குன்னு தேவைகள் ஒண்ணும் இல்லை. ஒரு காரியம் பண்றியா, என்னுடைய மனைவியை கூப்பிடுறேன், குரு பத்தினிக்கு ஏதேனும் ஆசை இருக்கலாம். நான் இவ்வளவு நாள் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சமையல்லாம் செஞ்சு சாப்பாடு போட்டு அதுகளை அவ்வளவா எல்லாம் கவனிச்சுக்கிறேனே, ராத்திரி தூங்கின பிறகு இந்த குழந்தைகள்லாம் சௌரியமா போத்தின்னு இருக்காளாம்லாம் பாக்குறேனேன்னு அவ மனசுல இருக்கும்ல. அவ சொன்னா, உத்தங்கா நான் கேட்கறது உன்னால முடியுமா தெரியாது, பௌஷ்வ மகாராஜான்னு ஒருத்தன் இருக்கான், அவனுடைய ராணி கிட்ட ஒளி வீசுகின்ற குண்டலங்கள் 2 இருக்கு, அவ காதுல போட்டுக்கிற அந்த குண்டலங்களை பத்தி எல்லாரும் பேசுறா, எனக்கு அந்த குண்டலத்தை நீ கேட்டு வாங்கிட்டு வரணும், 4 நாளுக்குள்ள வரணும், இல்லைனாக்கா எனக்கு வேண்டாம் அப்படின்ன உடனே அப்ப இவன் என்ன நினைக்கிறான், நான் 4 நாளுக்குள்ள வரணுமா, வர பாக்குறேன்னு. அப்புறம் நீ வந்து 4 நாளுக்குள்ள வரலன்னு வச்சுக்கோ, நீ இவ்வளவு நாள் எங்க வீட்டுக்காரர் உனக்கு சொல்லி கொடுத்த பாடங்களும் ஒன்னும் உனக்கு பயன்படாம போயிடும்னு ஒரு பயமுறுத்தி விட்டான். உத்தங்கன் என்ன பண்றான், குருவையும் குரு பத்னியையும் வணங்கி விட்டு அவன் போறான். எங்க போய் தேடுறது, பௌஷ்வ நாட்டுக்கு எப்படி போகணும், எனக்கு ஒன்றும் தெரியாதே அப்படின்னு நினைக்கும் பொழுது இதை எல்லாத்தையும் தேவேந்திரன் பார்த்து கொண்டிருக்கிறான். அதாவது ஒரு நடக்கிறது ஒரு விஷயம் அப்படின்னா, இது இந்த அதித்தியோட குண்டலத்தை வாங்கிட்டு வந்த மாதிரி இது என்னது இது, அவ குண்டலம் கேட்கிறா, இவன் எங்க போறான்னு சொல்லிட்டு அவன் அந்த பையன் போற வழியில ஒரு மாட்டு மேல ஒரு ஆள் உக்காந்துட்டு போறான். இவன் பார்த்துட்டு ஐயா வணக்கம் அப்படிங்கிறான். நீ எங்க போறேன்னு. பௌஷ்வ நாட்டுக்கு போறேன், எனக்கு வழி தெரியாது, ஆனா பௌஷ்வ நாட்டுக்கு தான் நான் போகணும், குண்டலங்களை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க என்னுடைய குரு பத்தினின்னு. உடனே, உனக்கு ரொம்ப தூரமாச்சே, நீ எப்படி போவ? தெரியல, நீ போகலாம், உனக்கு தைரியம் வேணும்னு சொல்லிட்டு இரு, என்னுடைய கமண்டலத்துல கொஞ்சம் தண்ணீர் இருக்காது, அதை கொடுக்குறேன், நீ சாப்பிட்டுட்டு போ அப்படிங்கிற பொழுது அவன் கையில ஏந்தி அந்த தண்ணீரை குடிச்சிட்டு ஐயா நன்றின்னு சொல்லிட்டு போறான். கொஞ்சம் தூரம் போறான், ஒரு மாதிரி தெம்பா இருக்கு. ஒரு வழியா எது பௌஷ்வ நகரம்னு கேட்டுட்டு போய் அரசன்ட்ட போய் சொல்றான், நான் வந்து இந்த மாதிரி வேதன்கிற குரு கிட்ட படிக்கிறவன், என்னுடைய குரு பத்தினி குரு தட்சிணையாக தங்களுடைய அரசியாரின் ஒளிமிக்க குண்டலங்கள் ரெண்டையும் வாங்கிட்டு வர சொன்னாங்க, உங்களுடைய தயவு இருந்தால் இது நடக்கும் அப்படின்னு. உடனே ராணிக்கிட்ட எத்தனையோ குண்டலங்கள் இருக்கு, ஆனா நீ இப்படியே போக முடியாது, ஸ்நானம் பண்ணிவிட்டு இங்க இருக்கிற கோவில்ல கும்பிட்டுட்டு நீ போ அப்படிங்கிறார். அவனும் ஸ்நானம் பண்ணிவிட்டு கோவில்ல கும்பிட்டு விட்டு ராணியை போய் பார்க்குற போது ராணி சொல்றா, என்கிட்ட லட்சக்கணக்கான குண்டலங்கள் இருக்கு, ஆனா உனக்கு இந்த ஒளி வீசும் குண்டலம்ங்கிறது எல்லாராலும் பேசப்பட்டது, எனக்கு ஒன்றும் அது மேல ரொம்ப ஒன்றும் ஆசை கிடையாது, நீ வந்து கேட்குற தவிர குரு பத்தினிக்குன்னு கேட்குற, நான் சந்தோஷமா தரேன் பையனே, நீ வாங்கிக்கோ அப்படின்னு அவன் கையில கொடுத்த உடனே அவன் கையில ஐஸ் கட்டி மாதிரி இருந்துதான். இது என்னது இது, இந்த நகை இவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு அப்படின்ன பொழுது அதுதான் அதுல பதிச்சிருக்கிற அந்த கல்லுல அதோட மகிமை அப்படின்னு சொன்னாள். இவன் என்ன பண்றான், அதை பத்திரமா கையில வச்சுண்டு கொஞ்சம் தூரம் போறான். போகும்போது நல்லபடியா போய் சேரணுமேன்னு இவனுக்கு பயம் இருந்தாலும் ஏதோ இறையருள் குரு பக்தி தன்னை காப்பாற்றும்னுட்டு போயிட்டு இருக்கும்போது பின்னாலிருந்து தட்சகன் அப்படின்னு ஒரு நாகம் மனித ரூபத்துல வந்து இவன் பின்னால இவன் பாக்குற போது அது கண்ணில் படலை, ஆனா இவனுக்கு மட்டும் தெரியறது யாரோ வந்துட்டே இருக்காங்கன்னுட்டு. அப்ப சந்திகால நேரம், அவன் சந்தியாவந்தனம் பண்ணணுங்கிறதுக்காக இந்த குண்டலங்களை ஒரு மரப்பொந்துல வைக்கிறான். மரப்பொந்துல வச்சுட்டு அந்த குளத்துல போய் கை கால் கழுவிட்டு தன்னுடைய மாலை கடன்களை முடித்து விட்டு இங்க வரான். அந்த குண்டலத்துல அங்க காணோம். என்ன பண்றது, நான் இந்த பொந்துக்குள்ளதானே வச்சேன் அப்படின்னு நினைச்ச பொழுது மரத்து மேலேருந்து ஒரு ஆயுதம் வந்து விழருது. விழுந்த உடனே பாக்குறான், அது ஒரு கோடாலி மாதிரி இருந்தது. அதை போட்டு இந்த மரப்பொந்த அப்படியே லேசா கொத்தி எடுக்கிறான். உள்ள எங்கேயானு விழுந்திருக்கான்னு இவன் உள்ள விழுந்துடுறான். அங்க உள்ள போனா அது ஒரு தனி உலகம். இவனுக்கு ஒண்ணுமே புரியல. மரப்பொந்துக்குள்ளேந்து நான் எங்க உள்ள வந்து விழுந்தேன், எப்படி அந்த கோடாலி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது அங்க ஒரு இடது பக்கம் பார்க்கறான், இரண்டு பெண்கள் கருப்பு நூல்லையும் வெள்ளை நூல்லையும் நெய்துகிட்டே இருக்கிறாங்க. ஒத்தரையும் பார்க்கல. அவளும் நெசவு பண்ணிட்டு இருக்கா, இவளும் நெசவு பண்ணிட்டு இருக்கா.
அவங்களுக்கு பக்கத்துல ஒரு 12 ஆரங்களை கொண்ட ஒரு சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. இவன் இதெல்லாம் பார்க்கறான், இது எந்த லோகம்னு ஒன்றும் தெரியல. இந்த இவங்க ரெண்டு பேரையும் என்ன கேட்டாலும் பேசல, அவங்க பாட்டு நெய்துகிட்டே இருக்காங்க. இந்த சக்கரம் சுழண்டுட்டு இருக்கு. அங்க ஒரு குதிரை மாதிரி ஒண்ணு நிக்கிறது. அது குதிரை தான், ஆனா அது மெட்டலா நிஜமான குதிரையான்னு இவனுக்கு புரியல. அங்க போனா ஒரு காவலுக்கு ஒருத்தன் நிக்கிறான். இவன் அங்கேருந்து சொல்றான், என்னுடைய குண்டலங்களை இங்கு யாரோ எடுத்து கொண்டு வந்து விட்டார்கள், இந்த அந்த மரப்பொந்துலேருந்து விழுந்துடுச்சு அப்படின்ன பொழுது அந்த அந்த கையை கட்டிட்டு நிக்கிற ஆள் சொல்றான், இந்த குதிரையை நீ எட்டி உதை அப்படிங்கிறான். ஐயோ, இந்த குதிரையை நான் எப்படி எட்டி உதைக்கிறது? நீ எட்டி உதை அப்படிங்கிறான். இந்த குதிரையை எட்டி உதைச்ச உடனே அதுலேருந்து ஒரே புகை மண்டலமா வருது. அந்த புகை மண்டலத்தை தாங்க முடியாதபடி தட்சகன் என்ன பண்றான், நாகவடிவில் இருக்கிறவன் நான் தான் உன்னுடைய குண்டலத்தை எடுத்துன்னு போனேன் இந்தா அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்துடுறான். இதுக்குள்ள 3 நாள் 3 நாள் 3.5 நாள் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. இப்ப இந்த கையை கட்டிட்டு நிக்கிறானே அவன்கிட்ட இவன் சொல்றான், இவன் நான் எதை தேடி வந்தேனோ அது கிடைச்சிடுச்சு, இந்த புகையினால அந்த நாகப்பாம்பு கொண்டு வந்து கொடுத்துடுச்சு. இப்ப நான் என்னுடைய ஆசிரமத்துக்கு போறதுக்குள்ள 4 நாளுக்கு மேல ஆயிடுத்துனாக்கா நான் எனக்கு சாபம் கிடைக்குமேன்ன பொழுது அந்த காலபுருஷன், அவன் பேர் என் பேர் காலபுருஷன், இந்த குதிரையில ஏறி உட்காந்துக்கோ, எவ்வளவு விரைவா போகணுமோ அவ்வளவு விரைவா போகும், நீ ஏற்கனவே அதை உதைச்சிட்ட, இப்ப நீ ஒன்னும் உதைக்க வேண்டாம், நீ ஏறி உக்காரு, உன்னை கொண்டு போய் அங்க சேர்த்துடும் அப்படிங்கிறான். சரி அப்படின்னுட்டு அந்த காலபுருஷனுக்கு ஒரு கும்பிடு போட்டு திருப்பி பார்க்கறான். இந்த பெண்கள் 2 பேரும் நெய்ந்துகிட்டே இருக்கிறாங்க, சக்கரம் சுத்திக்கிட்டே இருக்கு. இவனுக்கு ஆச்சரியமா இருக்கு, இப்படியெல்லாம் உலகமா, இப்படியெல்லாம் பிரபஞ்சமான்னுட்டு. அந்த கரெக்டா 4 நாள் முடியறதுக்குள்ள அவனை அங்க கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு அந்த குதிரை மறைஞ்சு போயிடுது. இவன் அங்கேருந்து வந்து குரு பத்னி கிட்ட, அம்மா நீங்க கேட்ட இந்த குண்டலங்கள் இதோ அப்படின்னு சொல்லி கூட்டு திருப்பி சாட்சாங்கமா நமஸ்காரம் பண்றான். அப்ப குரு கேட்கிறார், எப்படி உன்னால இந்த 4 நாள்ல முடிஞ்சுது? சுவாமி எனக்கு தெரியவே இல்லை, குருவுடைய அருள் இருந்தா என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லுவாங்க, இதை நான் கண்ணால பார்த்தேன். இங்கேருந்து நான் போனேன்னா போன போது ஒரு காளை மாட்டு மேல ஒரு ஆள் நல்ல தேஜஸ்வியா உட்கார்ந்து இருந்தார். அவர் எனக்கு ஒரு தீர்த்தம் கொடுத்தாரானா அது பஞ்சகவ்யம் மாதிரி எனக்கு சுவை தெரிந்தது, எனக்கு என்னன்னு தெரியலன்ன போது குரு சொன்னாராம், அது வேற யாரும் இல்ல, இந்திரன். நீ உன்னுடைய குரு பக்தி எவ்வளவு இருக்குன்னு உன்னை சோதனை பண்றதுக்காகத்தான் அவர் இதை வந்து என் வாக்குலயே வர வச்சார். என்னுடைய மனைவி வாக்குல வர வச்சதே அந்த இந்திரன் தான்.
அவ உனக்கு கையில கொடுத்தது அமிர்தம். ஏன்னு தெரியுமா? இதுக்கு அடுத்தது யாரு வந்தா? தட்சகன்னு ஒரு பாம்பு இல்லையா? அவனுடைய விஷத்திலேருந்து நீ தப்பிக்க முடியாது. நீ அவனோட சண்டை போட்டிருந்தேன்னா அந்த விஷத்திலேருந்து நீ தப்பிக்க முடியாது. அதனாலதான் உனக்கு அமிர்தத்தை கொடுத்தான். நீ அமிர்தத்தை சாப்பிட்டு அதை பொந்துல வச்சு அவன் திருப்பி எடுத்துட்டு போனான். உனக்கு ஒரு ஆயுதம் வந்து விழுந்ததுன்னு சொல்றியே, அது இந்திரனுடைய வஜ்ராயுதம். அதை வச்சு நீ ஒரு தட்டு தட்டின உடனே நீயே அந்த பாதாள லோகத்துக்கு போயிட்ட. பாதாள லோகம்ங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, இந்த உலகத்தை இயக்குகின்ற சக்தி அங்கதான் இருக்கு. கருப்பு நூல் வெள்ளை நூல் அப்படின்னு நீ சொல்ற இல்லையா, அது வேற ஒண்ணும் இல்லை. இரவும் பகலும் மாறி மாறி வருகிறதே, அதை அவர்கள் நூற்கிறார்கள். அவ நெய்ய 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 ஒரு இரவு வரும், ஒரு பகல் வரும், ஒரு இரவு வரும், பகல் வரும், மாறி மாறி வரும். அங்கே 12 ஆரங்கள் கொண்ட ஒரு பெரிய சக்கரம் சுத்திட்டு இருந்ததுன்னே, அந்த 12 மாதங்கள் கொண்ட ஒரு வருஷம். இவங்க நெய்யறதுக்கு தகுந்தாப்புல அந்த சக்கரம் சுத்தும். ஆமா, அங்க ஒரு குதிரை வந்து நின்னது, என்ன அதை உதைக்க சொன்னாங்களே அப்படின்ன பொழுது, அதுதான் கால தேவதை. அவன் காலன், இவன் கால தேவதை. எப்படி வேகமா விரைவா போறது ஒரு நேரம், அதுக்கு அந்த குதிரை தான் சாட்சி. அந்த குதிரையில நீ உதைச்ச உடனே வந்த புகை மண்டலம், நீ அமிர்தத்தை சாப்பிட்டதுனால உன்னை ஒன்றும் பண்ணல. ஆனா அந்த பாம்பால அந்த மூச்சு திணறி கொண்டு வந்து உன்னுடைய குண்டலத்தை திருப்பி கொடுத்துடுத்து. அதுவும் இந்திரன் பண்ண சோதனை தான். அதுக்கும் மேல அந்த கால புருஷன் ஒருத்தன் உட்கார்ந்து இருந்து நின்னுட்டு இருந்தானே டைம், அந்த டைம் என்ன சொல்லித்து, உனக்கு அங்க போகணும்னா மனோவேகம் வாயு வேகத்தில் உன்னை கொண்டு போய் விட்டுடும். இது இத்தனையும் நடந்தது ஒரு நொடிக்குள்ள. நீ இங்கேருந்து அங்க போறதுக்குள்ள அந்த குதிரை கொண்டு வந்து உன்னை இங்க விட்டுது அப்படிங்கிறதெல்லாம் காலம் வேகமாக உன்னை கொண்டு வந்து இங்க நிறுத்தியது. இதெல்லாம் உன்னுடைய பக்தியை டெஸ்ட் பண்றதுக்காக இந்திரன் எடுத்த முயற்சி. நான் இதுல ஒண்ணுமே பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் நீ நல்ல மாணவன், ஒரு அற்புதமான ஆசிரம வாசி, அதுக்கு மேல நல்ல குருவாக நீ வருவாய்ங்கிறதுக்காக தான் நான் பண்ணினேன். என்னுடைய மனைவியும் இது வரைக்கும் யார்கிட்டையும் எதையுமே கேட்டதில்லை. அவளை கேட்க வைத்ததும் அந்த இறையருள் தான். அந்த இந்திரன் தான் உன்னுடைய சோதனை பண்ணணுங்கிறதுக்காக இத்தனையே நடந்திருக்கு. நீ வந்து பல்லாண்டு வாழ வேண்டும், உனக்கு எந்தவித குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினாராம். இந்த கதையை நான் ஏன் உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, இந்த காலத்துல குருமார் வீடு அவங்க நம்ம வீட்டுல எல்லாம் போய் இருந்தெல்லாம் முடியாது. ஆனா சொல்லி கொடுக்கின்ற எந்த ஒரு ஆசானும் தெய்வத்துக்கு சமம் என்பதை நம்ம மறந்து விட்டு வரோம். வாத்தியாரா அவர் காசு வாங்கிக்கிட்டு கிளாஸ் நடத்துறாரு இந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். இல்லை, எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும் அப்படிங்கிறத நம்பணும். இன்னைக்கு நாம இவ்வளவு பேசுறோம்னா, எனக்கு 1ஆம் கிளாஸ்ல அன்னபாக்கியம் டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, ஜோதி டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, அவங்க சொல்லி கொடுக்கலன்னா என்னால இவ்வளவு பேச முடியுமா?
அதைத்தான் நினைக்கணும். இந்த குரு பக்திக்காகத்தான் இந்த கதையை நான் உங்களோட பகிர்ந்துட்டேன். கருப்பு நூலும் வெள்ளை நூலும் பிடிச்சிருந்ததுனாக்க கருப்பும் வெள்ளையா எனக்கு இங்க ஒரு பேப்பர்ல அழகா எழுதி இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னு எங்களுக்கு எழுதி போடுங்க, இல்லாட்டா இமெயில் அனுப்பிச்சிருங்க. சரியா? இப்போ ஒரு ஆசிரியர் எப்படி சொல்லித்தராரோ அதை பொறுத்ததுதான் ஒருவனுடைய அறிவு வளர்ச்சி. அவனுக்கு இயற்கையாகவும் அறிவு இருக்கணும். அறிவே இல்லாத குழந்தைக்கு என்னத்தை சொல்லித்தர முடியும்? ஒரு அரசன் மந்திரி கிட்ட பேசிட்டு இருந்தானா. அந்த நேரத்துல மந்திரியோட பையன்களும் அங்க விளையாடிட்டு இருந்தாங்களா, ராஜாவோட பிள்ளையும் விளையாடிட்டு இருந்தானா. அவன் மந்திரி கிட்ட, என்னுடைய பட்டத்து யானையின் எடை என்ன இருக்கும், ஒரு தோராயமாக சொல்ல முடியுமா அப்படின்னு ராஜா கேட்டானா. இந்த ராஜாக்கு எதுக்கு இப்படி ஒரு ஆசை? யானையோட வெயிட் என்னவா இருந்தா இவனுக்கு என்ன? சும்மா இல்லாம என்னுடைய பட்டத்து யானை எவ்வளவு எடை இருக்கும் என்று நான் யோசிக்கிறேன், யாராலாவது யூகிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த அமைச்சர் சொல்றாராம், அது யாராலும் சொல்ல முடியாதே, ஒரு யானையை எப்படி நிறுத்து பார்ப்பது, அது ஒருத்தராலே முடியாது. அப்ப அடுத்த அமைச்சர் சொல்றாராம், இதற்கு ஏதேனும் ஒரு வழி இருக்கும் அல்லவா, அதை யாரானு சொன்னால் நான் செய்கிறேன். இப்படி அவன் கையை கழுவி விட்டுடுறான், எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு. அப்ப அமைச்சருடைய மகன் இதை காதுல வாங்கிக்கிறான். அரசே, நான் சொல்வது தப்பில்லை என்றால் இந்த யானையோட எடையை நான் சொல்லுகிறேன் அப்படின்னு. இங்க வாடா, நீ எதையானு சொல்லி அரசன்கிட்ட தப்பு பேர் வாங்கிக்காதன்னு அப்பா சொல்றார். நான் சொல்லத்தானே செய்கிறேன் அப்பா, செய்கிறேனா பாருங்கள் அப்படிங்கிறான். அப்போ அரசர் சொல்றானா, என்னடா குழந்தாய், உன்னால எப்படி முடியும்னு. முடியும் அரசே, எனக்கு ஒரு பெரிய படகு தருகிறீர்களா அப்படின்னா. சரி தருகிறேன். அப்ப என்ன பண்ணான், அந்த யானைய பாகனோட இந்த படகுல ஏத்தி நிக்க வச்சான். அப்ப என்னாச்சு, அந்த படகு மிதந்துட்டு இருந்த படகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த தண்ணீர்ல அப்படியே ஆழ்ந்து அடியில போகல, ஒரு இடத்துல அப்படியே மித மிதக்க அப்படி நிக்கிற பொழுது இவன் என்ன பண்ணானா, தண்ணியோடைய அந்த லெவல் இருக்கு இல்லையா, அதை மார்க், அதை குறியீடு கரெக்டா போடுங்க அப்படிங்கிறான். நாம கட்டி கொண்டு வந்து கரெக்டா அந்த அந்த படகுல போட்டுட்டு திருப்பி இந்த படகை கரைக்கு கொண்டு வந்து அந்த யானையை நகர்த்திட்டான். இப்ப என்ன பண்ணியிருக்க நீ அப்படின்னா, இல்ல இந்த மார்க் பண்ணியிருக்கிறத ஒரு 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 குறியா வச்சுட்டு இருக்கேன். திருப்பி இது நிறைய கற்கள்லாம் எடுத்துட்டு வாங்க, கருங்கல்ல கட்டி கட்டியா எடுத்துட்டு வாங்க, அதெல்லாத்தையும் இதுல ஒன்னொன்னா போடுவோம். இந்த நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த கோடு வர வரைக்கும் கல்லை போட்டுட்டே இருங்க. நான் கல் போட்ட உடனே இந்த கல்லெல்லாம் எடுத்து தனியா வச்சு ஒரு தராசுல எடை கற்களை போட்டு இந்த கற்களை ஒரு சாக்கு மூட்டையில் போட்டு இந்த பக்கம் வையுங்கள், இது என்ன எடையோ இதுதான் யானையின் எடை அப்படின்னு சொன்னானா. அதே மாதிரி செஞ்சும் காட்டினானா. ஒரு பெரிய தராசு கட்டி துலாபாரம் மாதிரி அதுல இந்த கற்களை வைத்து இந்த பக்கம் எடை கற்களை வைத்து அவன் இதுதான் யானையின் எடை அப்படின்னு சொன்ன உடனே அந்த அரசன் சொன்னானா, மந்திரியே எனக்கு இதுக்கு வழி சொல்லியிருக்கலாம், ஆனால் அவருக்கு மிஞ்சி நீ என்னுடைய மகன் ஆட்சி காலத்தில் நீ பிரதம மந்திரியாக நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எனக்கு இப்படி ஒரு ஆசையை உண்டாக்கி நான் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு எதற்காக கேட்க வேண்டும், யானையோட எடை என்ன எனக்கு முக்கியமா என்று தோன்றவில்லை, ஏதோ என்னை கேட்க செய்தது, அதற்கான விடையை நீ அற்புதமாக சமாளித்து எனக்கு செய்தும் காட்டினாய். ஆக உன்னை நான் இப்பொழுதே மந்திரியாக நியமிக்கிறேன் என் மகனுக்கு அப்படின்னு சொன்னானாம். அந்த காலத்துல எல்லாம் எந்த ஒரு ராஜாவும் தன்னுடைய மந்திரிக்கு சம அந்தஸ்து கொடுப்பார். உட்கார்ற இடத்துல இல்ல, அறிவுல மதிமந்திரின்னு பேர் அவங்களுக்கு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு ராஜா சொல்றத புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றவன் தான் மந்திரி. அப்புறம் அவனுக்கு ஐயா நீங்க இப்படி பண்ணக்கூடாது, ஐயா நீங்க இப்படி பண்ணக்கூடாது, பண்ணலாம் அப்படின்னு சொல்றவனும் அந்த மந்திரி தான். அதனாலதான் மதி மந்திரி. அந்த மதி இருக்கிறவன் எப்படின்னு கேட்டா நல்ல குருகுலத்தில் அவன் படித்திருக்க வேண்டும். யாரா இருந்தாலும் குரு பக்தி வேணும், குருகுலத்தில் ஒழுங்கான படிப்பு இருக்கணும். அவன் கத்துண்ட படிப்பு எந்த நேரத்தில் கை கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது கை கொடுக்க வேண்டும். அதுதான். இதெல்லாம் நமக்கு அமைஞ்சிடுச்சுன்னா நம்மளோட வாழ்க்கையில வெற்றிக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது இல்லையா? இந்த மாதிரி கதைகளை கேட்கிற பொழுது எந்த அளவுக்கு அது பயனாகும் நம்ம நினைக்கிறத விட இதுல இருந்து நாம என்ன எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போறோம். Pillayarpatti வேற எதுக்கு, அதுக்கு தானே.